ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வாரம் லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தைராய்டு இருந்தது. அந்த தைராய்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி தைராய்டு இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் வருங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செரிமானம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், சுத்தமாக மோஷனே போகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சளி பிடிக்குங்க, ஏன்னா எதிர்ப்பு சக்தி கம்மி ஆகிடும். அதனால் அப்படி அந்த மாதிரி ப்ராப்ளம் தான் எனக்கு இருந்துச்சு ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தோம், எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து தைராய்டு எடுக்க சொன்னாங்க. தைராய்டு எடுத்தேன், 7 இருந்துச்சுங்க. அது வந்து 10க்கு மேலே இருந்தால் தான் டேப்லெட் எடுக்க சொல்லுவாங்களாம். 7 இருந்ததுனால வந்து எனக்கு டேப்லெட் எடுக்க சொல்லலை, சாப்பாடுலேயே கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னால் தண்ணி சத்து உள்ள காயெல்லாம் சேர்த்துக்கோங்க, இந்த மாதிரி ப்ரோக்கலி, காலிஃப்ளவர், முள்ளங்கி இதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து அதிகமாக தான் ஆணுச்சே தவிர குறையவே இல்லைங்க. மறுபடியும் வந்து டாக்டர் வந்து டேப்லெட் வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. அதை எந்த பவரில் கொடுத்தாங்கன்னா 25 பவரில் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா 25 பவரில் வந்து டேப்லெட் வந்து காலையிலே வெறும் வயிற்றில் போட சொன்னாங்க. டீ காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது, என்னைய வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. டீ காஃபி எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். நான் வந்து 4 இயர்ஸ் ஆகுதுங்க எனக்கு தைராய்டு வந்து 4 இயர்ஸ் ஆகுது. அந்த 4 இயர்ஸில் வந்து நான் டீ காஃபி எதுவுமே நான் வந்து குடிக்கிறதில்ல. பால் குடிப்பேன், ஹார்லிக்ஸ் போட்டு பால் குடிப்பேன், இல்லைனா நட்ஸ் பவுடர் போட்டு பால் குடிப்பேன், அவ்வளவு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியா இருக்குல்ல, மல்லி சொல்லுவோம், இல்லைனா தனியா சொல்லுவோம். அதை வந்து சும்மாவே மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம காலையில், மதியம், ஈவினிங் இந்த 3 வேளையும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் டேப்லெட் போட்டு ஒரு 1 ஹவர் கழித்து நான் வந்து வெந்நீர் போட்டு அதில் மல்லி போடுவேன். போட்டு நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போடுவேன். நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதித்ததும் ஒயிட் சுகர் வந்து கண்டிப்பாக ஜீனி போடவே கூடாது. போட்டிங்கன்னா சுத்தமாக மல்லி டீ வந்து குடிக்கிறதே வேஸ்ட்டுங்க. அதனால் நாட்டு சக்கரை போட்டு அந்த மல்லி டீ வந்து 3 வேளை கரெக்டாக கண்டிப்பாக குடிங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ரஸ்க்கு, பன்னு எது வேணாலும் நினச்சி சாப்பிட்லாம். டீ மாதிரி தான் இருக்கும், அப்படியே பழகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தா நம்மளுக்கு அந்த டீ குடிக்கணும் போல தான் நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும். நான் இப்போயும் அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். கரெக்டாக ஒரு 3 மாதம் நீங்கள் வந்து டேப்லெட்டும் எடுத்துகிட்டு அந்த மல்லி டீயும் குடிங்க.
அடுத்தது டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். எனக்கு அப்படி தான் வந்து குறைஞ்சிது. கண்டிப்பாக குறைஞ்ச அந்த எஃபெக்ட்டை நான் பார்த்தேன். ஏன்னா நானும் அதே 3 மாதம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த தனியா டீ குடிச்சிட்டு நான் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். அந்த மாதிரி குறைஞ்சிருந்துச்சு. நான் இப்போயும் டீ காஃபிலாம் விட்டுட்டேன். நான் அந்த டீ மட்டும்தான் குடிச்சிட்ருக்கேன், பால் குடிக்கிறேன், அவ்வளோதான். அதோட மெயினாக என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து நம்ம எது சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா மென்று நல்லா விழுங்கணும். நம்ம வாயில் வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா மாவு மாதிரி அரைச்சி உள்ளே விட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. குடல் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் செரிமானம் ஆகும் கொஞ்ச நாள் வரையும். ஏன்னா 30 வயசு ஆகிட்டாலே பார்த்தீங்கன்னா சுகர், தைராய்டு இதெல்லாம் வந்துடுது. அதனால் ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக வந்து தைராய்டு வந்தாலே ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் வந்துடுது, லோ ஆகிடுது. அதனால் நீங்கள் வந்து மென்று சாப்பிட்டு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடய எஃபெக்டை பாருங்கள், சூப்பராக செரிமானம் ஆகும். மோஷனே பார்த்தீங்கன்னா நல்லா மென்று நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து ரெகுலராக போகும், நம்மளுக்கு ப்ராப்ளமே இருக்காதுங்க. எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போல்லாம் மோஷன் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நான்வெஜ் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அல்சரும் இருந்ததுனால என்னை வந்து சுத்தமாக நான்வெஜ்ஜே நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் நான்வெஜ்ஜே எடுக்கிறது கிடையாது. மீன் எடுத்துக்கோங்க, நிறையா மீன் எடுத்துக்கலாம். ஆனால் தைராய்டு குறையிற வரையும் என்னென்னலாம் எடுக்கக்கூடாதுன்னு டாக்டர் எனக்கு சொன்னாங்கன்னா, ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர், முள்ளங்கி, அந்த பயிறு வகையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை அந்த சுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும், நிறைய எடுத்துக்கக்கூடாது கண்டிப்பாக. அதனால் கேஸ் ப்ராப்ளம் வந்துடும். நல்லது தான், ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் தைராய்டு போகிற வரையும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இந்த காலிஃப்ளவர்லாம் அறவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. முள்ளங்கி சுத்தமாக சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்புலாம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. ஒன்லி சாம்பார், ரசம், பொரிச்ச குழம்பு, குருமா இந்த மாதிரி சாப்பிடலாம். அதிகமாக வந்து காய் தாங்க சாப்பிடணும். எந்தெந்த காய்னா சவ் சவ், கோவக்காய், அவரைக்காய் இதெல்லாம் வந்து பொரியல் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பொரியல் சாப்பிட சொன்னாங்க டாக்டர். அந்த மாதிரி தான் நானும் செஞ்சு சாப்பிட்டேன். நானே செஞ்சு நானே சாப்பிட்டேங்க. எனக்கு இப்போ தைராய்டே இல்லை. நான் இப்போ இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணேன். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் 50 பவரில் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குறைச்சி இப்போ தைராய்டே இல்லைன்றதுனால 25 பவரில் கொடுத்துருக்காங்க. 25 பவர் டேப்லெட் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
இருந்தாலும் விடக்கூடாது. ஏன்னா சுத்தமாக அது க்யூர் ஆன டாக்டருக்கு தெரியும் அது எப்போ க்யூர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொண்டு கொடுத்தா. ஆனால் நானே கேட்டேன், என்ன சார் தைராய்டு, என்ன டாக்டர் தைராய்டே இல்லை, ஆனால் டேப்லெட் எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஃபுல்லாக க்யூர் ஆகும், அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் இப்போ தைராய்டு இல்லை, இருந்தாலும் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் நான் சரி டாக்டர் சொன்னாங்க எடுத்துகிட்ருக்கேன், இருந்தாலும் 2 நாள் நான் வந்து விட்டு பார்த்தேங்க. அந்த டேப்லெட்டு தைராய்டு தான் இல்லையே, சரி நம்ம 2 நாள் எடுத்து பார்க்காம இருக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சளி பிடிச்சது, வாமிட் வந்துச்சுங்க எனக்கு. ஏன்னா சாப்பாடு செரிமானம் இல்லாமல் வாமிட் வந்து கருக்களோடு வந்து தண்ணி எழுந்திரிச்சதும் தண்ணி குடிப்பேன். அந்த தண்ணி குடித்தது எல்லாம் திரும்பி வந்துருச்சு. வாமிட் பண்ணிவிட்டேன். அப்பயே எனக்கு தெரிஞ்சிச்சு மாத்திரையோட எஃபெக்ட் அப்படின்ட்டு. அப்புறம் நான் மாத்திரை ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் எனக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வரல, ஸ்ட்ரென்த்து ஏறலைங்க. அதனால தான் டாக்டர் வந்து கண்டிப்பாக எடுக்க சொல்லியிருந்திருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தைராய்டெலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்ட்ரோலாக இருங்க. மீன் சாப்பிட்றது, மீன்லாம் சாப்பிடுங்க, பட் ஆனால் அந்த குழம்பு மீன் சாப்பிடுங்க, புளிப்பு கம்மியாக. அப்புறம் வறுத்த மீன் எண்ணெயில் போடுறதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. வடை, பஜ்ஜி இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா எண்ணெயில் உள்ள போட்டது எதையும் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து எடுக்கலை. நான் மோஸ்ட்லி என்ன சாப்பிடுவேன்னா காய் சாப்பிடுவேன், பழம் சாப்பிடுவேங்க, நட்ஸு சாப்பிடுவேன். பாதாம், பிஸ்தா, வால்நட்டு இதெல்லாம் சாப்பிடுங்க. ஆனால் அதிக ரேட்டு தான், என்ன பண்ணுறது, வாங்கி தான் சாப்பிட்டாகணும் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு. அப்போ உள்ள சாப்பாடெல்லாம் வேறு, இப்போ உள்ள சாப்பாடெல்லாம் வேறுங்க. அதனால் நான் நட்ஸு கொஞ்சம் ஜாஸ்தி ரேட்டு தான் இருந்தாலும் வாங்கி அதை சாப்பிட்றோங்க. அப்புறம் பழம் சாப்பிட்றோம். பழம் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மாம்பழம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொன்னாங்க. அது ரொம்ப சூடாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. மீதி எல்லா பழமும் எடுக்க சொல்லிட்டாங்க. அதுக்கு புளிப்பாக உள்ள பழம் மட்டும் எடுக்காமல் இந்த ஆரஞ்சு வந்து எனக்கு வந்து அது சாப்பிட்டா வாமிட் வருது, அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நீங்கள் கிரேப்ஸ் கூட புளிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கிறதா பார்த்து சாப்பிடுங்க. மாதுளம்பழம் சாப்பிடலாங்க. மாதுளம்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம் இதெல்லாம் சாப்பிட சொன்னாங்க டாக்டர். நான் அதுமாரி தான் மெயின்டைன் பண்ணினேன். நீங்களும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள், சூப்பராக உடம்பு வந்துருங்க. இப்போ தான் எனக்கு கொஞ்சமே உடம்பு ஏறியிருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. 43லேருந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா 55 வந்திருக்கேன். ரொம்ப அது வந்து எனக்கு வந்து தைராய்டு, எந்த தைராய்டு அப்படின்னு சொன்னால் உடம்பு வந்து ரொம்ப இளைச்சி போகுங்க, அந்த மாதிரி தைராய்டு. குண்டாக போகிற தைராய்டு இல்லை. அதுலேயே நிறைய தைராய்டு நிறைய டைப்ஸ் இருக்குதாமா. ஆனால் எனக்கு வந்து ஒல்லியாக போயிட்டேங்க, பயங்கர ஒல்லியாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா.
ரொம்ப இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்டு அவாய்ட் பண்ணி டாக்டர் சொன்னபடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சூப்பராக உடம்பு இப்போ நல்லா இருக்குது. இப்போயும் எனக்கு வந்து கரெக்டான டயத்தில் வந்து சாப்பிடணும். அந்த சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தவறுனா கூட ஒரு மாதிரி இப்படி படபடப்பாக இருக்கும் ஒரு மாதிரி. அதை நான் வந்து அந்த டைம் எனக்கு தெரியும். அதனால் அப்போ வந்து மல்லி டீ போட்டு பன்னு ஏதாவது நினச்சி கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். அந்த ஒரு இது போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பயப்படாதீங்க தைராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தைராய்டு இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு மாத்திரை போட்டால் மட்டும் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிராதுங்க. நம்ம சாப்பாடும் கரெக்டாக சாப்பிடணும். கரெக்டாக சாப்பிட்றதுன்னா சாப்பாடு கரெக்ட் டயத்துக்கும் சாப்பிடணும். அதே மாதிரி காயெலாம் சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. காய் சாப்பிட்டா மட்டும்தான் அது தைராய்டு குறையும். இல்லைன்னா குறையும் குறையாதுங்க. அதே பவர் மாத்திரை தான் எடுத்துகிட்ருக்கணும். இல்லைன்னா பவர் கம்மி பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா 100 பவரில் கூட எடுக்கிறாங்க. 100 பவர்லேருந்து கம்மி பண்ணி கொண்டு வரலாம். அவங்க எப்பொழுதும் போலயே பிரியாணி இந்த மாதிரிலாம் டெய்லி நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. நம்மளுக்கு ஏதாவது சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு ஞாபகம் வரணும். ஐயோ நம்மளுக்கு தைராய்டு இருக்குது, இதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு யோசிக்கணும். யோசிச்சுட்டு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுலேருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. எனக்கு வந்து அப்படி தான் இருந்துச்சு. நான் அந்த மாதிரி தீர்வுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு இருக்குது. ஆனால் தைராய்டு இல்லை, ஸ்ட்ரென்த்து ப்ராப்ளம்ன்றதுனால தைராய்டுக்கு முன்னாடி கேஸ் ப்ராப்ளம் இருக்குதுங்க. எனக்கு அதுதான் கேஸும் இருக்குது. அந்த கேஸ் ப்ராப்ளம் குறைஞ்சாதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஆக்சுவலி எல்லாத்துலேயும் விடுபட்டுட்டேன். லைட்டாக கேஸ் இருக்குங்க, அதனால தான் ப்ராப்ளமாக இருக்குது. நான் சப்பையும் சாப்பாடு பார்த்து பார்த்து தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்பயும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. நீங்களும் அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா நான் வந்து எனக்கு சொல்கிறதுக்குலாம் ஆள் இல்லை. அதனால் இப்போ நான் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். நீங்களும் வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க என்னெல்லாம் சாப்பிட்லாம் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. கிழங்கு வகைகள்லாம் மோஸ்ட்லி சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. உருளைக்கிழங்கு ஜஸ்ட்டு டேஸ்ட்டு 1 பீஸ் 2 பீஸ் மட்டும்தான் டேஸ்ட்டு மட்டும்தான் பண்ண சொன்னாங்களே தவிர, ஆனால் நிறையா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நிறைய சௌச்சௌ எடுத்துக்கோங்க. சௌச்சௌ நான் இப்போ வந்து போதுமான அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேங்க. பாருங்கள், அடுத்த வாரம் வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. பாய்.